கொடுப்பு சட்டத்தைப்படுத்த தீவிரமாக நடைமுறைப்படுத்தத்தை பார்க்குது சமூக நீதி வேடிக்கை பார்க்குது வேடிக்கை பார்க்குது வேடிக்கை பார்க்குது வேடிக்கை பார்க்குது வேடிக்கை பார்க்குது வேடிக்கை பார்க்க நீதி பேசுகின்ற சமூக நீதி பேசுகின்ற திராவிட மாடல் வேடிக்கை பார்க்குது திராவிட மாடல் வேடிக்கை பார்க்குது ஐயையோ போகுது ஐயையோ போகுது ஐயையோ போகுது ஐயையோ போகுது இளைஞர் அமெல்லாட்டி டிவைலaikum காவி வரையர்கள் மேலியாட்டம் காவி வரையர்கள் மேலியாட்டம் காவி வரையர்கள் மேலியாட்டம் காவி வரையர்கள் மேலியாட்டம் கையை விட்டா காலை விட்டா கையை விட்டா காலை விட்டா படித்து கேட்க போலி இல்லை படித்து கேட்க போலி இல்லை டட்டி கேட்க அரசு இல்லை டட்டி கேட்க அரசு இல்லை டட்டி கேட்க அரசு இல்லை டட்டி கேட்க அரசு இல்லை படித்து மக்கள் எப்படி வாழ்வது எப்படி வாழ்வது எப்படி வாழ்வது எப்படி வாழ்வது எப்படி வாழ்வது அண்ணின் மக்கள் எப்படி வாழ்வது அண்ணின் மக்கள் எப்படி வாழ்வது நிலத்தை எல்லாம் அபகரிக்கிறார் நிலத்தை எல்லாம் அபகரி நிலத்தை எல்லாம் அபகரிக்கிறார் நிலத்தை எல்லாம் அபகரிக்கிறார் நீதி மன்றத்துக்கு சென்று விட்டால் நீதி மன்றத்துக்கு சென்று இரண்டு கைகளை வெட்டி போடுகிறார் இரண்டு கைகளை வெட்டி போடுகிறார் நிலத்தை எல்லாம் அபகரிக்கிறார் நிலத்தை எல்லாம் அபகரிக்கிறார் நீதி மன்றத்துக்கு சென்று விட்டால் நீதி மன்றத்துக்கு சென்று இரண்டு கைகளை வெட்டி போடுகிறார் இரண்டு கைகளை வெட்டி போடுகிறார் இங்கே பாரில் அங்கே பாரில் இரண்டுகள்ருமபுரியில் இரண்டுகள் நேற்று இரவு இரண்டு கொலைகள் நேற்று இரவு இரண்டு கொலைகள் கொட்டம் அடிக்குது கொட்டமடிக்குது கொட்டமடிக்குது கொட்டம் காது வேறி கொட்டம்

திமுக அரசு திமுக அரசு பட்டியல் பழங்குடி பட்டியல் பழங்குடி கேட்கவில்லை கேட்கவில்லை திமுகவிடம் நீடம் திமுக சொத்துக்களை நாங்கள் கேட்கவில்லை

எங்கள் சொந்த நாட்டினிலே எங்கள் சொந்த நாட்டினிலே நாங்கள் இங்கே வாழ்வதற்கு நாங்கள் இங்கே வாழ்வதற்கு நாங்கள் இங்கே வாழ்வதற்கு நாங்கள் இங்கே வாழ்வதற்கு உரிமை கேட்கிறோம் உரிமை கேட்கிறோம் உரிமை கேட்கிறோம் உரிமை கேட்கிறோம் உரிமை கேட்கிறோம் உரிமை கேட்கிறோம் உரிமை தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு முக்கியமான பிரிவை தமிழ்நாடு கடந்த ஆண்டுகளில் தி ஆஃப் என்று நிறைவேற்ற வன்கொடுமை தடுப்பு சட்டம் பிரிவு நான்கு சொல்லுகிறது ஒரு டிஎஸ்பி கூட ஒரு போலீஸ் கூட இந்த சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்கள் வேலை நீக்கம் செய்து கைது செய்திருந்தால் இவ்வளவு அக்கிரமங்களை அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தினுடைய விதிகள் மற்றும் ஒழுங்குமுறை ஆவணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் பட்டியல் சமூக மக்கள் அச்சப்படுகிற நிலை இருக்கிற இடங்களை கண்டறிந்து அவர்களுக்கு ஆயுதம் வழங்க வேண்டும் என்று அந்த விதி சொல்லுகிறது ஒரு இளைஞர்களுக்கு கூட இந்த ஆயுதம் வழங்குகிற தீர்மானத்தை இந்த அரசு நிறைவேற்றவில்லை ஒவ்வொரு மாவட்ட அளவிலும் எப்படி போதைப் பொருள் தடுப்பு சட்டம் கலால் தடுப்பு சட்டம் அதற்கென்று காவல்துறைகள் ஐஎஸ் பிரிவுகள் இருக்கிறதோ அதை போல தீண்டாமை வன்கொடுமைகள் நிகழக்கூடிய இடங்களை கண்டறிகிற நுண்ணுரிவு பிரிவையும் நோடல் ஆபீசர் என்கிற ஒருங்கிணைப்பு அதிகாரிகளையும் நியமித்து அவர்கள் மூலமாக தடுப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு விதிகள் சொல்லுகிறது அந்த செய்தியை தமிழ்நாடு அரசு காதில் கோட்டா சங்காக நடத்தி கொண்டிருக்கிறது அது மட்டுமல்ல மாநில முதல்வர் டிஜிபி எதிர்க்கட்சி தலைவர் உள்ளிட்ட தீண்டாமை விழியன் குழு விழிப்பு பிரிவு கண்காணிப்பு குழு உருவாக்கப்பட்டு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் தமிழ்நாடு அரசு அப்படி ஒரு கூட்டத்தை நடத்தியதாகவே பதிவுகளில் இருக்கிறத விட கூட்டம் நடத்தப்படவில்லை ஒவ்வொரு மாவட்ட ஆட்சி தலைவரும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் அங்கு இருக்கக்கூடிய சமூக இயக்கங்கள் அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகளைக் கொண்டு இந்த விழிப்பு கண்காணிப்பு குழுவை உருவாக்க வேண்டும் அப்படி போற்றிருக்கிற ஒரு சில இடங்களில் ஆள்காட்டிகளை போற்றிருக்கிறார்கள் தவிர மெய்யாக சமூகத்துக்காக உழைக்கக்கூடிய இயக்கங்களை புறக்கணித்திருக்கிறார்கள் இப்படி வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய அரசே இப்படி இருக்கிற பொழுது இந்த சட்டம் இப்படி நடை நடைமுறைப்படுத்தப்படும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தமிழ்நாடு அரசு ஆண்டு ஒன்றுக்கு வரவு செலவு திட்டத்தில ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று அந்த வன்கொடுமை பார்க்கிறார்கள் ஏதோ ரெண்டு பேர் வெட்டிக்கொண்டால் அடித்துக் கொண்டால் அதற்கு ஒரு வழக்கை போடுவது அந்த வழக்கின் கதி என்ன என்று யாருக்கும் காலை இல்லை இந்த நிலைமையில் தான் இருக்கிறது இந்த முத்துராஜ் சம்பந்தப்பட்ட வழக்கில் கூட மூன்று பேரை கூலிப்படையை கைது செய்திருக்கிறார்கள் இன்னும் நான்கு பேரை கைது செய்யவில்லை முக்கிய குற்றவாளிகளாக அதிமுக ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பத்திரப்பிரிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியும் இந்த விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் இவர்களை குற்றப்பட்டியலில் சேர்க்கவில்லை என்று சொன்னால் தனி வழக்காக நாங்கள் உச்ச வரை சென்று இந்த மேலூர் டிஎஸ்பி சிவகுமார் மீது வழக்கு தொடுப்பம் என்ற செய்தியை இந்த மக்கள் இயக்கங்களுடைய கூட்டமைப்பு சாரில் தாயக மக்கள் கட்சியும் வீர படையும் ஒருங்கிணைத்திருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்கள் இயக்கங்களும் திரண்டு போராடுவோம் வழக்கு தொடுப்போம் என்கிற செய்தியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம் வணக்கம்